உங்கள் வாழ்க்கையின் மிக மோசமான கட்டத்தில் இருப்பதாக உணர்கிறீர்களா? பணம் இல்லை, ஆதரவு இல்லை, அடுத்தது என்னவென்றே தெரியவில்லை. இந்த நிலைமையிலிருந்து மீள ஒரு வாக்கியம் போதும் என்றால் நம்புவீர்களா? நான் என் வாழ்க்கையின் சரிவில் இருந்தபோது தொடர்ச்சியாக இந்த ஒரு வாக்கியத்தை மட்டுமே நம்பினேன். என் வாழ்க்கை மொத்தமாக மாறியது. இது வெறும் கதை அல்ல. இது என் அனுபவத்தின் சாட்சியம். இது ஏதோ அதிர்ஷ்டம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது அல்லாஹ் மீது வைக்கப்பட்ட முழுமையான நம்பிக்கையின் விளைவு. நான் சொல்லப்போவது எந்த மந்திரமோ தந்திரமோ அல்ல. குர்ஆன் மற்றும் ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்ட, ஆனால் நம்மில் பலர் கவனிக்கத் தவறிய ஒரு சக்தி வாய்ந்த ரகசியம். இதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டு செயல்படுத்தும்போது உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடப்பதை நீங்களே காண்பீர்கள். நான் சொல்வதை நிரூபிக்க உங்களை ஒரு சவாலுக்கு அழைக்கிறேன். அப்படி என்ன அந்த பவர்ஃபுல் துஆ? இதுதான் அது. இந்த துஆ மிகவும் சிறிய துஆவாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த துஆவாக இருக்கிறது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீலு. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீலு. துஆவின் பொருள், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்குச் சிறந்த பாதுகாவலன். இது வெறும் வார்த்தை இல்லை. இப்ராஹிம் நபிய நெருப்புல தூக்கி போடுறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன கடைசி வார்த்தை இதுதான். ஆனா அந்த நெருப்பே அவருக்காக குளிர்ந்து போச்சு. அந்த பவரை பத்தி தான் நாம பேசிட்டு இருக்கோம். உங்க பிரச்சனைய நீங்க அல்லாஹ் கிட்ட தூக்கி கொடுக்கறீங்க, முடிஞ்சது. அவர் உங்களுக்காக 24 மணி நேரமும் 7 நாட்களும் வேலை செய்யற ஒரு ஏஜென்ட். ஏற்கனவே பிளானோட ரெடியா இருக்கிறார். நீங்க கவலைப்படவே தேவையில்லை. ஏன் 33 முறை சொல்லணும்? உங்க நாக்கு சொல்றதை உங்க இதயம் நம்புறதுக்கான அல்டிமேட் நம்பர் இது. ஃபஜ்ருக்கு 10 நிமிஷம் முன்னாடி எழுந்தா போதும். வெறும் 10 நிமிஷம்தான். 2 ரகத் தொழுங்க. 33 முறை மெதுவா ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்ந்து சொல்லுங்க. கடைசியா உங்க கவலையை வாய்விட்டுச் சொல்லுங்க. அதை வெளியேற்றிடுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் கண் விழிக்கும்போது உங்கள் மனதில் முதலில் என்ன தோன்றுகிறது? இன்றைய நாள் எப்படி இருக்குமோ என்ற ஒரு விதமான தவிப்பும் நேற்றைய பிரச்சனைகளின் தொடர்ச்சியான சோர்வும் உங்களை சூழ்ந்து கொள்கிறதா? செய்ய வேண்டிய வேலைகள் ஒரு மலை போலவும் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் ஒரு கடல் போலவும் தோன்றி நாளை தொடங்குவதற்கு முன்பே உங்கள் சக்தியெல்லாம் குறைந்தது போல உணர்கிறீர்களா? நம்மில் பலரும் இப்படித்தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்குகிறோம். கவலைகள், கடன் சுமைகள், குடும்பப் பாரங்கள், உடல்நலக் குறைபாடுகள், மனதில் இனம் புரியாத ஒரு அழுத்தம்.
இப்படியே ஒவ்வொரு நாளையும் ஒருவிதமான அச்சத்தோடும் ஆற்றாமையோடும் கடந்து செல்கிறோம். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளரின் காலை பொழுது இப்படித்தான் தொடங்க வேண்டுமா? நிச்சயமாக இல்லை. உங்கள் கவலைகளையும் பாரங்களையும் இறக்கி வைத்துவிட்டு உங்கள் நாளை அளவற்ற வெற்றியுடனும் ஆழமான மன நிம்மதியுடனும் அல்லாஹ்வின் பாதுகாப்பிலும் தொடங்க உதவும் ஒரு பொக்கிஷத்தை islam நமக்கு வழங்கியிருக்கிறது. அதுதான் நம்முடைய அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு சக்தி வாய்ந்த காலை நேர துஆ. இந்த காணொளியில் அந்த ஒரு துஆ, அந்த சில வார்த்தைகள் எப்படி உங்கள் மனநிலையை முழுமையாக மாற்றி உங்கள் நாள் முழுவதையும் அல்லாஹ்வின் அருளால் நிரப்பப் போகிறது என்பதைத்தான் நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த துஆவின் ஒவ்வொரு வரியிலும் மறைந்திருக்கும் மகத்துவத்தையும் அது நம் வாழ்வில் கொண்டு வரும் அற்புதங்களையும் அறிந்தால் ஒரு நாள் கூட இதை ஓதாமல் உங்கள் நாளை தொடங்க மாட்டீர்கள். வாருங்கள், அந்த அருள் நிறைந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். நாம் ஏன் காலையில் சோர்வாகவும் கவலையாகவும் உணர்கிறோம்? காரணம், நாம் நம்முடைய சொந்த பலத்தையும் அறிவையும் மட்டுமே நம்பி நாளை தொடங்குகிறோம். நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி அதிகமாக கவலைப்படுகிறோம். வரப்போகும் சவால்களை எப்படி சமாளிப்பது என்று நாமே திட்டம் போடுகிறோம். அந்த மொத்த சுமையையும் நம் தோள்களில் நாமே ஏற்றிக்கொள்கிறோம். இங்கேதான் நாம் தவறு செய்கிறோம். ஒரு விசுவாசியின் அணுகுமுறை முற்றிலும் வித்தியாசமானது. அவன் தன் நாளைத் தொடங்கும் போதே இந்த முழு பிரபஞ்சத்தையும் ஆளுகின்ற எல்லா சக்திகளுக்கும் மேலானவனிடம் தன் முழு பொறுப்புகளையும் ஒப்படைத்து விடுகிறான். அந்த ஒப்படைப்பின் பிரகடனம்தான் இந்த காலை நேர துஆ. இது வெறும் வார்த்தைகளின் கோர்வை அல்ல, இது ஒரு ஒப்பந்தம். யா அல்லாஹ், இந்த காலையை நான் அடைந்தேன். இந்த காலையின் ஆட்சியும் இந்த முழு உலகின் ஆட்சியும் உனக்கே உரியது. என் சக்திக்கும் அறிவுக்கும் அப்பாற்பட்ட இந்த நாளில் என் எல்லா காரியங்களையும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று நாம் செய்யும் ஒரு பிரகடனம். இந்த உண்மையை உணர்ந்து நம் நாளை தொடங்கும்போது நம் மனதிலிருந்த பாரம் இறங்குவதை நம்மால் உணர முடியும். கற்பனை செய்து பாருங்கள், நீ நிம்மதியாக உன் கடமையைச் செய் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படியொரு நிம்மதியையும் தைரியத்தையும் தான் இந்த துஆ நமக்கு வழங்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்வின் ஒவ்வொரு காலையிலும் இந்த துஆவை ஓதுவதை வழக்கமாகக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கே இந்த துஆ தேவைப்பட்டதென்றால் சாதாரண மனிதர்களான நமக்கு இது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இது அல்லாஹ்வின் தூதர் நமக்கு காட்டித் தந்த வழி. நம் நாளை பாதுகாக்கவும் அருள் வளம் பரக்கத் நிறைந்ததாக மாற்றவும் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஆன்மீக கவசம் இது. இப்போது அந்த மகத்தான துஆவையும் அதன் ஆழமான அர்த்தங்களையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
உங்கள் மனம், மொழி, உடல் மூன்றும் ஒன்றிணைந்து இந்த வார்த்தைகளை கவனியுங்கள். أصبحنا وأصبح الملك لله والحمد لله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. நாங்கள் காலையை அடைந்தோம். அல்லாஹ்வுக்கே அனைத்து ஆட்சி அதிகாரங்களும் உரித்தானது. மேலும் அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை இல்லை. ஆட்சி அவனுக்கே உரியது, மேலும் புகழும் அவனுக்கே உரியது. அவன் அனைத்தின் மீதும் பேராற்றல் மிக்கவன். رب أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما في هذا اليوم وشر ما بعده. என் இறைவா, இந்த நாளின் நன்மையையும் இதற்கு பிந்தைய நன்மையையும் உன்னிடம் கேட்கிறேன். இந்த நாளின் தீங்கிலிருந்தும் இதற்கு பிந்தைய தீங்கிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ரப்பி அஊது பிக மினல் கசலி வசூஇல் கிபர் ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின்னார் வ அதாபின் ஃபில் கப்ரி. என் இறைவா, சோம்பேறித்தனத்திலிருந்தும் முதுமையின் மோசமான நிலையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். என் இறைவா, நரக வேதனையிலிருந்தும் கப்ருடைய வேதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். சரி, இந்த துஆவை ஓதிவிட்டீர்கள். அடுத்து என்ன நடக்கும்? உங்கள் நாள் அச்சத்துடன் தொடங்காது, நம்பிக்கையுடன் தொடங்கும். என் காரியங்களை நானே பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற சுமையிலிருந்து என் காரியங்களை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்ற நிம்மதிக்கு மாறுவீர்கள். இந்த மனநிலை மாற்றம் உங்கள் நாள் முழுவதும் எதிரொலிக்கும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறும்போது ஒரு பாதுகாப்பு கவசம் உங்களை பின்தொடர்வது போன்ற உணர்வை பெறுவீர்கள்.